ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வா நண்பா, கண்டிப்பாக நீ வந்து ஆடுவ அப்படின்னு எனக்கு வந்து தெரியும். நீ வந்து சிறப்பாக வந்து ஆடணும். உன்ன மாதிரியே பல இந்திய வீரர்கள் வந்து இங்கே வந்து வரணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஏபி டிவில்லியர்ஸ் வந்து தினேஷ் கார்த்திக் வந்து வாழ்த்துக்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. நம்ம பிசிசிஐ தான் வந்து தினேஷ் கார்த்திக் வந்து கைவிட்டுட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லணும். இன்னொரு புறம் வந்து அவர் வந்து அந்த சர்வதேச போட்டி ஐபிஎல் எல்லாத்துலேருந்தும் பார்த்தீங்கன்னா தினேஷ் கார்த்திக் வந்து ரிட்டையர் ஆகிட்டார். நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, இப்போதைக்கு வந்து தவான் எடுத்துக்கலாம், இல்லை தினேஷ் கார்த்திக் எடுத்துக்கலாம், இல்லை இன்னும் ஒரு சில பிளேயர்ஸ் எடுத்துக்கிட்டோன்னா அவங்களால ஆட முடியும், கிரிக்கெட்டை வந்து கொடுக்க முடியும். பட் இந்தியாவில் தொடர்ந்து அவங்கள வந்து புறக்கணிச்சிடுறாங்க. அதன் விளைவாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இன்டர்நேஷ்னல் போட்டியிலேருந்து ரிட்டையர்மெண்ட் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் ஐபிஎல்லும் வந்து வேணாம் அப்படிங்கிற மாதிரி ரிட்டையர்மெண்ட் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் இப்போ மற்ற வெளிநாட்டு லீக்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. தவான் அந்த மாதிரி தான் நேபாளில் போயிட்டு வந்து cricket வந்து ஆடினார். இப்போ DK வந்து சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு போயிட்டு வந்து cricket ஆடுறாரு. பட் இந்தியா பொறுத்த வரைக்கும் ஒரு கமெண்ட்ரி கொடுக்குறவராக மட்டும்தான் வந்து DK நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ அந்த 2008 முதன் முறை ஐபிஎல் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போ வந்து அதுக்கு வந்து நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடச்சிது. அதுக்கு முன்னாடி வந்து இப்போ இந்திய வீரர்களுடைய டெக்னிக்ஸ் யாருக்கும் தெரியாது, ஃபாரின் பிளேயர்ஸோட டெக்னிக்ஸ் யாருக்கும் தெரியாது. அப்போ ஐபிஎல்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ண உடனே வருமானம் பிசிசிக்கு வந்துச்சு. இன்னொரு புறம் ரசிகர்கள் மத்தியிலேருந்து நல்ல வரவேற்பு வந்து கிடச்சிது. எல்லா நாட்டை சேர்ந்த பிளேயர்ஸும் வந்து ஒரு அணியாக சேர்ந்து ஆடும் பொழுது அது பார்க்குறதுக்கு வந்து சுவாரஸ்யமாக வந்து இருந்துச்சு. ஒரு புறம் வந்து பண ரீதியாக பிசிசிஐக்கு இது வந்து ஓகே தான், ஃபேன்ஸுக்கும் வந்து ஓகே தான். பட் இதில் பிரச்சனை எங்கே ஆரம்பிச்சுது அப்படின்னா, நம்ம இந்திய வீரர்களுடைய வீக்னஸ் வந்து என்ன, இந்தியாவில் வந்து பிச்சு கண்டிஷன் எப்படி இருக்குது, இந்தியாவில் எந்த மாதிரி வந்து ட்ரைனிங் வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா வந்து அது ஆல்மோஸ்ட் A to Z Indian டீமை பற்றி வந்து ஃபாரின் பிளேயர்ஸ் வந்து கற்றுட்டு போயிடுறாங்க, தெரிஞ்சுக்கிறாங்க. அதை யூஸ் பண்ணி வந்து இப்போ டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம வந்து சொதப்பிட்டு இருக்கோம். அப்போ இந்தியன் பிளேயர்ஸ் பற்றி ஆஸ்திரேலிய வீரர்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருது. அப்போ அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உஷாராயிடுறாங்க. பட் இருந்தாலும் இந்த காலத்தில் அந்த ஃப்ரான்ச்சைஸ் கிரிக்கெட்டை தவிர்க்க முடியாது. ஐபிஎல்லுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எல்லா கண்ட்ரீஸுமே இந்த ஃப்ரான்ச்சைஸ் கிரிக்கெட்டை வந்து நடத்துனாங்க. அந்த வகையில் சவுத் ஆஃப்ரிக்காவில் 2 முறை பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரான்ச்சைஸ் cricket வந்து நடந்திருக்கு. சவுத் ஆஃப்ரிக்காவில் 6 டீம்ஸ் மட்டும் வந்து இருக்காங்க. நம்ம இந்தியாவில் இருக்க ஐபிஎல் உரிமையாளர்கள் தான் சவுத் ஆஃப்ரிக்கன் லீக்ஸில் ஆடக்கூடிய அணிகளையும் வந்து வாங்கியிருக்காங்க. அந்த வகையில் 2 முறையும் பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் தான் வந்து கப்பு வாங்கியிருக்காங்க. நம்ம இந்தியாவில் தான் வந்து எஸ்ஆர்ஹெச் வந்து அந்த அளவுக்கு வந்து இப்போ அதிக முறை கப்பு வாங்கலை. பட் சவுத் ஆஃப்ரிக்கா T20 லீக்கில் 2 முறையுமே பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் ஈஸ்டர்ன் கேப் அப்படிங்கிற ஒரு டீம் தான் வந்து 2 முறையும் வந்து கப்பு வாங்கியிருக்காங்க. 2023 வந்து பிரிட்டோரியா கேபிட்டல்ஸ் அவங்க வந்து ஃபைனலில் வந்து ஆடினாங்க, தோற்றுட்டாங்க. அடுத்து டர்பன் சூப்பர் ஜெயின்ஸ் வந்து ஃபைனலில் 2024 ஆடினாங்க, தோற்றுட்டாங்க. இப்போ 2025 சீசனும் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இதில் தான் பார்த்தீங்கன்னா பால் ராயல்ஸ் அப்படிங்கிற ஒரு டீமுக்காக வந்து DK வந்து ஆட போகிறாரு. இந்த பால் ராயல்ஸோட உரிமையாளர் யார் அப்படின்னா நம்ம ராஜஸ்தான் ராயல்ஸ் உரிமையாளர் தான் இதுக்கு உரிமையாளராக இருக்காங்க. இப்போ இதில் தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம DK வந்து அந்த டீமில் வந்து இணைஞ்சு ஆட போகிறாரு. இது சம்மந்தமாக ஏபி டிவில்லியர்ஸ் என்ன சொல்கிறாருன்னா, தினேஷ் கார்த்திக் நிச்சயம் வந்து வருவார் அப்படின்னு நான் வந்து எதிர்பார்த்தேன். அவர் வந்து வந்துட்டார். தினேஷ் கார்த்திக்கோட இது வந்து நிற்கக்கூடாது. cricket வந்து இன்னும் தரமானதாக மாறணும் அப்படின்னா இன்னும் நிறையா இந்திய வீரர்கள் வந்து சவுத் ஆஃப்ரிக்கா T20 லீக்கில் வந்து ஆடணும். பிசிசிஐ இப்போதைக்கு வந்து சர்வதேச போட்டி ஐபிஎல் உட்பட எல்லாத்துலேயும் ரிட்டையர் ஆன பிளேயருக்கு மட்டும்தான் வாய்ப்பு வந்து கொடுக்குறாங்க. அந்த விதியை வந்து கொஞ்சம் வந்து மாற்றணும். பிளேயர்ஸ் வந்து விருப்பப்பட்டாங்க அப்படின்னா மற்ற லீக்ஸில் ஆடுறதுக்கு வந்து அனுமதிக்கணும். நல்ல பிளேயர்ஸ் இப்போ கரண்ட்டாக இந்தியன் டீமுக்காக ஆடுற பிளேயர்ஸ் இல்லை அப்படின்னாலுமே கூட மற்ற பிளேயர்ஸு ஸ்குவாடில் இடம் பிடிக்காத பிளேயர்ஸு மற்றவங்களாம் வந்து ஆடுறதுக்கு வந்து அனுமதி வந்து கொடுக்கணும். அப்போ தான் எங்களுடைய cricket வந்து தரமானதாக வந்து மாறும். ஸோ ஃபியூச்சரில் வந்து இது சம்மந்தமாக விதிமுறைகளை கொஞ்சம் தளர்த்தணும் பிசிசிஐ. ஃபியூச்சரில் வந்து virat kohli, rohit sharma போன்ற பிளேயர்ஸ்லாம் வந்து ஆடணும். அப்போ தான் இங்கே இருக்கிற ரசிகர்களும் உற்சாகமாவாங்க, எங்கள் நாட்டிலையும் cricket வந்து இன்னும் வந்து டெவலப் ஆகும். அதனால் பிசிசிஐ கொஞ்சம் நீங்கள் வந்து மனசு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏபி டிவில்லியர்ஸ் வந்து பேசியிருக்காரு. நன்றி.